எதுக்கு இப்படி குதிக்கிறேன்னு தானே பார்க்குறீங்க? அந்த ஒரு செகண்ட் நான் என்ன பண்ணேன்னு எனக்கு நிஜமாவே ஞாபகம் இல்லைங்க. அம்மா சத்தமாக திட்டினாங்க, என்ன பண்ணிகிட்ருக்க, டைனிங் டேபிள் செவரெலாம் இருக்குது, குதிச்சிட்ருக்குன்னு சொல்லி. அதுக்கப்புறம் தான் எனக்கு காஷியஸ் ஆச்சு. இன்றைக்கி என் லைஃப்லேயே ஒரு முக்கியமான நாள்னு சொல்லாங்க. இந்த நாளுக்காக நான் ஃபைவ் இயர்ஸ் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். ஒரு சிலருக்கு ஒரு சிலது ஈஸியாக கிடைக்கும். எனக்கு எப்பயுமே பார்த்துட்டிங்கன்னா ஹார்ட் ஒர்க் பண்ணி கிடச்சிருக்கு. எனக்கு எதுவுமே கிடைக்கல அப்படிலாம் நான் சொல்கிறதுக்கு விரும்பல. எந்த விஷயம் வேணும்னாலும் சரி, அதுக்கு நான் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அதுக்கான பலன் வந்து கிடச்சிருக்கு. இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா ஃபைனலி நம்ம ஒன் லேக் யூடியூப் ஃபேமிலி ஆகிட்டோங்க. இந்த ஃபைவ் இயர்ஸில் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண ஒவ்வொருத்தவங்களுக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. நைட்டே ஒன் லேக் ரீச் பண்ணிட்டோங்க. பட் இன்னுமே ரொம்ப இமோஷ்னலாகவும் ஹாப்பியாகவும் வந்துட்டு இருக்குது. இதை செலிப்ரேட் பண்ணனா எப்படிங்க, நம்மளோட ரியா பொட்டிக்கில் இந்த சாரீஸ்க்கெல்லாம் நம்ம ஆஃபர் போட்டிருக்கோங்க. First thousand three hundred plus ஷிப்பிங்க்கு கொடுத்தோங்க. இப்போ ஜஸ்ட்டு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ரெண்டு கலருமே ரொம்பவே சூப்பரான கலருங்க.